வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதை. ரேணுகா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு டான்ஸ் கத்துக்க போனாளாம். நாட்டியம் கத்துக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப ஆசை. ஆனா அவளால ஆட முடியல. அங்க நாட்டிய ஆசிரியர் இப்படி ஆடு அப்படி ஆடுன்னு சொன்னாங்கனாலும் இவளுக்கு வந்து கையை அசைக்கவும் தெரியல. எல்லா பேரும் இவளை பார்த்து பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த பொண்ணு வீட்டில் போய் யோசனை பண்ணா, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணா. அப்போ பால் கிச்சன்ல பொங்கி கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அம்மா ஒரு ஸ்பாஞ்ச் துணியை எடுத்து அது மேலே வச்சு எடுத்து சிங்க்ல போய் புழிஞ்சாங்களாம். திருப்பி ஒருக்கா வந்து எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்தாங்களாம். அப்படி தொடச்சி எடுக்கும்போது இந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, ஆ இது நல்ல ஐடியா, நம்ம என்ன செய்யறோம், டான்ஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தத அங்கே எல்லா பேரும் சுற்றி இருக்கிறனால தான் நம்மளால ஆட முடியல, அதனால தான் நம்ம வந்து ஆக்ரோஷம் கோபத்தில் பொங்கி எழுதுறோம், கோவத்தில் பொங்கி எழுதுறனால நம்மளால ஆட முடியல அங்க, ஏன்னா அவங்க ஆடுறாங்க என்னால் ஆட முடியலே அப்படிங்கிற என் மேலேயே எனக்கு கோபம் வந்துருச்சு. அப்போது நான் என்ன பண்ணணும், என்னைய நான் சாந்தப்படுத்தணும். எப்படி பாலை ஆஃப் பண்ணி அதை சாந்தப்படுத்தின மாதிரி. அதே மாதிரி தான் நம்ம கோவப்பட்டாலும் நம்ம வருத்தப்பட்டாலும் நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. கோவங்கள் எல்லாத்தையுமே தொடச்சிட்டு நம்ம அமைதியாக அந்த நாட்டியத்தில் என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படின்னு நினச்சிச்சான். அடுத்த நாள் அங்கே போனாப்ல. அங்கே போய் இப்படியே அமைதியாக உட்காந்து அங்கே டீச்சர் சொல்லி கொடுக்கறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்தாலாம். கவனிச்சுட்டே இருந்துட்டு வீட்டில் வந்து அதே மாதிரி ஆடி ஆடி பழக ஆரம்பிச்சாலாம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கோவங்கள்லாம் வரலை, கோபமும் வரல, ஐயோ நமக்கு வரலையே அப்படிங்கிற வருத்தமும் வரல. மெது மெதுவாக ஆடி ஆடி அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி இந்த பொண்ணு என்ன செஞ்சாலாம், தனியாக போய் டீச்சரை பார்த்து, எல்லா பேர்த்து மத்தியில் நான் ஆடும்போது சங்கட்டமாக இருக்குது, அதனால என்னை மாத்திரம் தனியாக ஆட சொல்லுங்க, நான் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னப்ப டீச்சர் சொன்னாங்களாம், மேடையில் நீ ஆடும்போது எல்லா பேரும் பார்ப்பாங்களே, அப்படிங்கும்போது நீ தனியாக நின்று ஆட முடியாது அங்கே, அதனால நீ ஒன்று நினச்சிக்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லா பேருமே அழகானவங்க, நல்ல மனசுள்ளவங்க, நல்ல சிந்தனை உள்ளவங்க, உன்னைய பாராட்டுறாங்கன்னு நினச்சிக்க, நீ வாட்டுக்கு ஆடு அப்படின்னாங்களாம். ஆட ஆரம்பிச்சது தான் தெரியும். ஆனால் ரேணுகா யார் மூஞ்சியும் பார்க்கல. அவங்க பேசுனதெல்லாம் சிரிச்சதெல்லாமே அவ வந்து என்ன நினைச்சானா, நம்ம நல்லா ஆடுறோம் அதுக்கு தான் சிரிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாளாம். இப்போ கோபத்தை விட்டுட்டு அவளுக்கு ஆர்வம் ஜாஸ்தியாகி நல்லபடியா ஆடினாளாம்.
செலக்டும் ஆயிட்டாளாம். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்க, அதை விட்டுறணும். நம்மளுடைய இலக்கு எது, நம்ம என்ன நோக்கி போகணும், நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட அதிலே நின்னோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். முன்னேறலாமா?